சந்தன கட்டை வெட்டி எங்காயா உனக்கு சரியா தீ மூட்டி அம்மா தாய தீயிலியா நீயரங்கு அம்மா நீயரங்கு. குங்கும கட்டை வெட்டி அம்மா தாய கோபுரம் போல் தீ வளர்த்து அம்மா தீயிலிய தாய நீயரங்கு அம்மா நீயரங்கு.
நான் வேட்டுமா ஒன்றுமே இல்லை, அப்படியே அது பாட்டு கிரு கிருன்னு இறங்கும். கண்ணை மூடி மட்டும்
வன்னி தாள பொறுக்கி அம்மா தாய வாசமுள்ள பூவெடுத்து வலது ஒரு கைக்கு அம்மா தாய வன்னி செம்புவாள தென்னை சோறெடுத்து அம்மா தாய செம்மதுர பூவெடுத்து செல்லம்மா கைக்கு நாங்கள் சேவி செம்புவாள தாயே செல்லம்மா கைக்கு சேவி செம்புவாள.
ரெண்டு பேருக்கும் அவ்வளோ வேகம் இறங்குது. என்ன அவ்வளோ சக்தி இல்லாத சாமி கும்பிட்டுருக்கிறீங்க?
சிந்தாமணி தாயே தீயிலிய நீ இறங்கு அம்மா தாயே தீயிலிய நீ இறங்கு.
அவ்வளோதான், இப்போ அழைக்க கூடாது. நான் சொல்கிறப்ப தான் சாமி அழைக்கணும்.
மாதுளம்பூ பொறுக்கி அம்மா தாயே மாதுளம்பூ பொறுக்கி மனமுள்ள தலையெடுத்து நாங்கள் மனுவுக்க வச்சனம்மா தாயே மனுவுக்க வச்சனம்மா.
டேய் போட்டு உடச்சிடாதா. ரியாஸ் இங்க வா, ரியாஸ் இங்க வாப்பா, ரியாஸ் இங்க வா.
மயிலாளோட கைக்கு மனுவுக்க வச்சனம்மா தாயே மயிலாள நீ இறங்கு அம்மா தாயே நீ இறங்கு. சேலத்து பூவாயா அம்மா தாயே சேலத்து பூவாயா இது செக்கனோட எண்ணாயா அம்மா தாயே செக்கனோட எண்ணாயா. இந்த செல்லியம்மா கைக்கு நாங்கள் செவி செம்புவாள சிந்தாமணி நீ இறங்கு. ராரி ராரி அம்மா தாயே ராராரோ அம்மா ராராரோ.
சவுண்டு கேட்குது இந்த சத்தம் கேட்குமா?
குண்டு மல்லி பூவெடுத்து அம்மா நாங்கள் குண்டு மல்லி பூவெடுத்து லையில தலை பொறுக்கி அம்மா நாங்கள் தலை பொறுக்கி இந்த கூந்த மயிலிக்கு அங்காயா நாங்கள் கோரி செம்புவாள அம்மா கோரி செம்புவாள. கூந்தா மயிலி அங்காயா நீ இறங்கு அம்மா நீ இறங்கு. மாங்காய் தாள பொறுக்கி அம்மா நாங்கள் மாங்காய் தாள பொறுக்கி தாயே மாங்காய் தாள பொறுக்கி மல்லெரும்பு பூவெடுத்து மல்லெரும்பு பூவெடுத்து நம்ம மயிலாளம் கைக்கு மனுவுக்க வச்சனம்மா இறங்கிடுச்சு. மயிலாள நீ இறங்கு நீ இறங்கு. ராரி ராரி மாறாரோ தாயே ராரி ரெண்டும் தூராரோ.
கல்பரை ஏற்றுனா நான் சொல்கிறப்ப தான் அழைக்கணும். எல்லாருமே இறங்கிடுச்சு.
ஆராட்டி நான் அழைச்சேன் அம்மா தாயே தூராட்டி
நடுவில் கீழே இறங்குது பார்த்தீங்களா, அதான் மனு இறங்குறது. கீழே அந்த மாதிரி இறங்கணும் விட்டு தான் டக்கு டக்குன்னு.
ஆராட்டி நான் அழைச்சேன் தாய தூராட்டி நீ தூக்கு, அம்மா தாய நீ தூக்கு. ஆராட்டி நான் அழைச்சேன், யாராட்டி நான் அழைச்சேன், தாய தூராட்டி நீ தூக்கு, அம்மா தாய தூராட்டி நீ தூக்கு. அரிராரிராரோ அம்மா தாயாராட்டி நான் அழைச்சேன், தூராட்டி நீ தூக்கு, அம்மா தூராட்டி நீ தூக்கு.
இதெல்லாம் விடக்கூடாது.
மாட்டம்மா.